ஜப்பானில் 100 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 1,00,000 என்ற சாதனை அளவை எட்டியுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. செப்டம்பர் மாத நிலவரப்படி ஜப்பானில் 100 வயதுடையவர்களின் எண்ணிக்கை 99,763 ஆக இருப்பதாகவும் 55வது ஆண்டாக புதிய சாதனை படைத்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மொத்தத்தில் இதில் பெண்களின் பங்கு 88% ஆகும். உலகின் மிக நீண்ட ஆயுட்காலம் கொண்ட நாடாக ஜப்பான் உள்ளது. மேலும் உலகின் மிக வயதான நபரின் தாயகமாக இது பெரும்பாலும் அறியப்படுகிறது. ஜப்பான் நாடு வயதான சமூகங்களில் ஒன்றாகும். இங்கு வசிப்பவர்கள் பெரும்பாலும் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளும் பழக்கமுடையவர்கள். இருப்பினும் ஜப்பானில் பிறப்பு விகிதம் குறைவாக உள்ளது. ஜப்பானின் வயதான நபர் நாரா நகரின் புறநகர் பகுதியான யமடோ கோரியாமாவைச் சேர்ந்த 114 வயதான ஷிகேகோ ககாவா ஆவார்.